என்ன கேட்கிறாங்கன்னா, ஒரு மருமகள் வந்து மாமனாரையும் மாமியாரையும் கவனித்துக் கொள்வது அவங்களுடைய கடமையா, அதை அவங்க செய்யணுமா அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. அதாவது இதுல என்ன நீங்க பார்க்கணும்னு கேட்டா, ஒரு பெண்ணுடைய கடமை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலதை சொல்லி இருக்கிறாங்க. என்ன சொல்லி இருக்கிறாங்க? அவ வந்து இல்லற வாழ்க்கையில கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அது மாதிரி வந்து அவன் அவனுடைய அனுமதி இல்லாமல் என்ன செய்யக்கூடாது, வெளியே போகக்கூடாது, அவன் விரும்பாதவர்களை வீட்டுக்குள்ள அனுமதிக்க கூடாது. இந்த மாதிரியான சில ரூல்களை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதுல என்ன வரலன்னு கேட்டா, உங்களுடைய மாமனாரை கவனிங்க, உங்க மாமனாரை கவனிங்க என்பது மாதிரியான ஒரு கட்டளைகள் என்ன செய்யல, பெண்களுக்கு வரல. அதே நேரத்துல வந்து ஆண்களுக்கு என்ன கடமை சொல்லப்பட்டிருக்குது? உங்களுக்கு சோறு தர சொல்லியிருக்குது, ஆடை தர சொல்லியிருக்குது, தங்குறதுக்கு என வாடகைக்கு சொந்தத்துக்கு ஒரு இடம் தர சொல்லியிருக்கிறது. ஆனா அவ்வளவுதான். அப்ப அப்ப இதுலயும் கணக்கு பார்த்தா என்ன செய்யணும்? ஒரு ஆம்பளைட்ட வந்து நகை எதிர்பார்க்க கூடாது. அதுக்கு மேல வந்து மூட்டை மூட்டையா அடுக்கி வைக்கிறீங்களே பீரோல் நிறைய, அது மாதிரியான விஷயங்கள்லாம் எதிர்பார்க்க கூடாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? சோத்தத்தையும் சோறு மட்டும் தான், ட்ரெஸ் மட்டும். அது ட்ரெஸ் என்னது, மானத்தை மறைக்கிறதுக்கு உள்ள ட்ரெஸ் தான். அந்த அளவுக்கு ரெண்டு ரெண்டு சேலை ஒரு மனத்து ஒரு பெண்ணுக்கு போதும் தானே. ரெண்டு சே ரெண்டு ட்ரெஸ் செட்டு ஒரு பெண்ணுக்கு போதும். சகாபாக்கள் அவ்வளவுதான் இருந்துச்சு. அப்ப அது மாதிரி வந்து ஏதோ கொஞ்சம் ஒரு அரைக்கப்படி அரிசி ஒரு நாளைக்கு போதும். அப்ப இந்த மாதிரி கொடுத்து ஏதோ செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அது போதும் அப்படின்னு நினைத்தோமையானால் தான் இதுலயும் கணக்கு பார்க்கணும். அதுல கணக்கு பார்க்கணும்ல, அதுல கணக்குற மாதிரி என்ன செய்யணும், ஆம்பளையும் கணக்கு பார்க்கணும்ல. ஆமா, நீ சொல்ற கரெக்ட் தான், நானும் என்ன செய்யறேன், எனக்கு என்ன கடமையோ அதை மட்டும் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆம்பளை நடந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், அது மாதிரி நீங்க நடக்கலாம். பெண்கள் அப்படி நடக்கலாம். ஆனா ஒரு ஆம்பளை எப்படி நடக்கிறான் சமூகத்துல என்ன நீங்க பாக்குறீங்க? ஒரு ஆம்பளை எப்படி நடக்கிறான்னு கேட்டா, அவன் வாங்குற சொத்தை எல்லாம் பொண்டாட்டி பேர்ல எழுதுறான், நகையா வாங்கி பூட்டுறான், அவன் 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 கூட ஒழுங்கான ட்ரெஸ் எடுத்துக்கொள்ள மாட்டேங்கிறான். உங்களுக்கு பீரோல் நிறைய என்ன செய்யறான், வேணுங்கிறதெல்லாம் கொண்டாந்து போடுறான். அப்ப உங்களுக்கு அனைத்து விதமான சேவைகளுமே அவன் செய்யக்கூடிய ஒரு காட்சியை நீங்க பாக்குறீங்க. எத்தனை பேர் வந்து பல கோடி ரூபாய் மதிப்புடைய சொத்துக்களை எல்லாம் மனைவிக்காக என்ன செய்யறாங்க, அதை வாரி வாரி வழங்குற நிலையெல்லாம் பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லாம ஒருத்திய கல்யாணம் பண்ண காரணத்துக்காக வேண்டி அவருடைய தங்கச்சி யாராவது இருந்தா அவங்களுடைய கல்யாணத்துக்கு உதவி செய்யறான், அவங்களுடைய மாமனார் மாமியார் கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு உதவி செய்யறான், அவங்களுடைய மச்சனமார்வ இருந்தா அவங்களுக்கு உதவி செய்யறான். ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டோம் என்ற காரணத்துக்காக வேண்டி உனக்கு தான் ஏதாவது தருவோம், உங்க உமாக்கெல்லாம் தர முடியாதுன்னு சொல்றானா ஆம்பளை? ஆம்பளை சொல்றானா? பெரும்பாலான ஆம்பளைங்க சொல்வது கிடையாது. தொண்ணூத்தி ஐந்து சதவிகித ஆம்பளைங்கள் வந்து அவங்களுடைய கடமைக்கு மேல அவங்க என்ன செய்யறாங்க செய்யறாங்க. கணக்கு பாக்குறது உண்டுதான். கணக்கு பார்த்தா என்ன செய்யணும், ரெண்டு தரப்புலையும் பார்க்கணும்ல. அப்ப நீங்க இத பெண்கள் தரப்புல இந்த மாதிரி கணக்கு பார்த்துட்டாங்கன்னா அவன் என்ன செய்வான், உங்களுக்கு தர்ற காசுக்கு ரெண்டு வேலைக்காரி வச்சேன்னா மிச்சம் தாய் தப்பனை கவனிச்சுட்டு போறாங்களே, அவனுக்கு உங்களுக்கு அள்ளி அள்ளி தர்றான் முட்டையும். அப்ப அதெல்லாம் வச்சு பார்த்தோம்னு சொன்னா இன்னும் சொல்ல போனா ஆம்பளை கிடக்கிற மரியாதையெல்லாம் அந்த உலக அரசியல்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆம்பளை முதலமைச்சரா இருந்தாருன்னு வைங்க, ஒரு பொண்டாட்டிக்கு அந்த மரியாதை அதுல அதுல எல்லாம் கொடுத்துறோம். அவனுக்கு கிடைக்கிற மரியாதையெல்லாம் நாட்டுல யாரு கிடைக்குது? பொம்பளைக்கும் கிடைக்குது. பொம்பளை ஜனாதிபதி வந்து ஆம்பளைக்கு புருஷன் கூட வர்றது கிடையாது, அவனுக்கு இந்த மரியாதையும் கிடைக்கிறது கிடையாது. இதுதான் உலகம் பூரா நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. அப்ப இதனால என்ன பார்க்கணும்னு கேட்டா சட்டப்படி பெண்ணு உழவுதான். ஆனால் இந்த சட்டத்துக்கு மேலதான் நம்ம எல்லாரும் சட்டம் எப்ப வரும்னு கேட்டா ரெண்டு பேரும் அந்த இரு இரு இழுத்துக்க பறிச்சுக்க நிக்கிறாங்க பாருங்க, அங்கதான் ரூல் பேசணும். எங்க பேசக்கூடாது? அன்பு பாசம்னு வரக்கூடிய நேரத்துல வந்து ரூல் பேசிட்டு இருக்க முடியுமா? புள்ளைய வளர்க்கணும், புள்ளைக்கு சோறு தான் கொடுக்கணும், அப்புறம் ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுக்குறது என்ன, அது பண்ணு என்னென்னமோ வாங்கி கொடுக்குறாங்கன்னா எது கொடுக்குறோம்? அதெல்லாம் கடமை கிடையாது தான். நம்ம பிள்ளைன்ற ஒரு அன்புல கொடுக்குறோமா இல்லையா? அதெல்லாம் கடமையா? அப்புறமேலு அதெல்லாம் கடமை கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஒரு தாய்க்கு பால் கொடுக்கறது கூட கடமை கிடையாது. மாட்டன்ட்டா வெளியில செவிலி தாய் வச்சு கொடுத்துட்டு போயிடலாம், அதுக்காக கொடுக்காம இருக்கிறீங்க. அப்ப என்னன்னு கேட்டா கட்டாய கடமை என்பதெல்லாம் எங்க பார்க்கணும்னு கேட்டா அவன் அந்த மாதிரி நடந்து ரெண்டு சைட்லையும் எங்க நீ நடந்து நான் நடப்பேன் அப்படி இருந்தா மட்டும்தான் பார்க்கணும். அப்படி வந்து ஆண்கள் அப்படி பார்க்காத ஒரு குடும்பத்துல வந்து என்ன செய்யக்கூடாது, நீங்க வந்து இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அப்துல்லா இப்னு ஜுபைர் அவருடைய ஜுபைருடைய அவருடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம், நீங்க புகாரி முஸ்லீம்லாம் வரக்கூடிய ஆதாரபூர்வமான Hadhees. அவருடைய மனைவி என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அவர் வீட்டுல பாட்டுக்கு போயிடுவாரா, இவருடைய ஒரு தோட்டம் துறவு குதிரை எல்லாத்தையும் மேய்ச்சி அங்க உள்ள பொருள்கள்லாம் வீடு வரைக்கும் வந்து ஒரு பரிசகு மூணு மைல் நான் தலையில தூக்கிக்கிட்ட வந்து வேலை செய்வேன் அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. இதெல்லாம் அந்த அம்மா கடமை இல்லைதான். புருஷன் நீ சோத்த போட்டு போயான்னு சொல்லலாம், எதுக்கு எனக்கு இதுதான் உள்ளதுல கஷ்டமான வேலையா இருக்கும், அந்த குதிரையை கண்ட்ரோல் பண்ணுவதுதான் எனக்கு இயலாத வேலையா இருக்கும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அப்ப வெயில்ல வந்து பாலைவனத்து வெயில்ல அவ்வளவு தூரம் அந்த காட்டுல போய், காட்டுலதான் வயல் இருக்கும், அந்த பொருள்கள்லாம் தலையில தூக்கி கொண்டு நான் வந்து சேருவேன், அந்த மாதிரிலாம் நான் கஷ்டப்பட்டேன் என்றெல்லாம் அந்த ரசூல்லா காலத்துல நடக்கிற சம்பவம் இது. அது மாதிரி வந்து யார் ஆயிஷா நாயுடைய அக்கா அஸ்மா அஸ்மா அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் ஆயிஷா நாயுடைய அக்காவுடைய விஷயம் ரசூல்லாவுக்கு தெரியாம இருக்குமா? உனக்கு அதெல்லாம் கடமை இல்லம்மா, நீ பாட்டு வீட்டுல உட்காந்துக்குமா, அவர் புருஷன் பாத்துக்கிட்டு சொன்னாங்களா? இதெல்லாம் இழுத்து போட்டு செய்யணும். ஒரு பெண்ணுங்கிற முறையில் என்ன செய்யணும்? ஆணுக்கு சில கடமைகள் இருக்கும், வெளியே போயிடுறான், அவன் தாய் தந்தை யார் தான் பாப்பா, யாராவது ஒரு ஆள் தானே பார்க்க முடியும். அப்ப தாய் தாய் வீட்டுல நம்ம ஆம்பளை வீட்டுல தான் தாய் தந்தை இருப்பாங்க, பொண்ணு வீட்டுல இருக்க மாட்டாங்க. அப்ப இந்த எல்லாருமா சேர்ந்து அப்படி உலகமே சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டிருக்கும் பொழுது, அப்ப எங்க அப்பா அம்மா வீட்டுல இருக்கும்போது யாரு கவனிப்பா? நானும் வீட்டுல இருந்து கவனிப்பேன். அப்ப இதெல்லாம் என்ன செய்யணும், கொஞ்சம் கவனத்துல கொண்டு பெண்கள் அதை கொஞ்சம் பெருந்தன்மையா யார்கிட்ட நீங்க இதெல்லாம் சட்டம் பேசணும்னு கேட்டா, அவன் ரூல் பேசுறான் பாத்தீங்களா, உனக்கு இதான் தருவேன், ரெண்டு சேலை அடுத்த வருஷம் பெருநாளை கேளு அப்படிங்கிறான், ஒரு மூக்கு போட்டு வாங்கி தர மாட்டேங்கிறான். அவன்கிட்ட போய் பேசுங்க, சட்டம் பேசணும். அவன் தாராளமா நடந்தான்னு சொன்னா என்ன செய்யக்கூடாது, நம்ம அதுக்கு மேல தாராளமாக வந்து நடந்து கொள்ள வேண்டும். அதனால ரூல்ங்கிறது குடும்ப வாழ்க்கையில ரூல் ரூல் வந்து யாருக்கு ரூல்? அது ரொம்ப முத்தி போன கேசுகளுக்கு தான் ரூலு. குடும்ப வாழ்க்கையில வந்து ரூல் பாக்குறது என்ன செய்யணும், அந்யோன்யமா சந்தோஷமா வண்டியை ஓட்டணும். அப்படி நினைத்துட்டோமையானால் வேற யார் நம்மளை தவிர யார் பாப்பா? நம்ம மாமியார் தானே, நம்ம வந்து புருஷனை பெற்றவங்க தானே, அது மாதிரி தானே நம்ம வீட்டுல நம்ம தாய் தந்தையரை வந்து என்ன செய்வாங்க, நம்ம அண்ணன் அவன் முன்னாடி தானே பார்ப்பாங்க. இப்படின்ற மாதிரி நம்ம விளங்கி கொண்டோமையானால் இதுல ஒன்றும் பிரச்சனை வராது. சட்டம் நீங்க சொல்றது சரிதான், ஆனா இப்படி சட்டம் பேசினா அவனும் சட்டம் பேசினா ஞாபகத்துல வச்சுக்கிறோங்க. அந்த ஜாபீர் அலிலானுடைய சம்பவத்தை கூட உங்களுக்கு போன வாரம் சொல்லி இருக்கிறோம். அவர் என்ன பண்றாரு, பிள்ளைகளை எல்லாம் கவனிச்சுக்கிறதுக்காக வேண்டிய கல்யாணம் பண்றாரு. அவர் கல்யாணம் பண்ணும் பொழுது ரசூல்லாட்ட என்ன செய்வாரு, அவர் தகப்பனார் இறந்த உடனே பொம்பளை பிள்ளைலாம் விட்டு மூத்தா போயிடுவாரு. அப்ப ஒரு வயசான ஒரு அம்மாவை கல்யாணம் பண்ணுவாரு. ஏன் இப்ப வயசான அம்மாவை கல்யாணம் பண்ண ரசூல்லா கேட்கும்போது, என் தங்கச்சி எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் கவனிச்சுக்கிறதுக்காக வேண்டி, தலை பின்னி போடுறதுக்காக வேண்டி, அதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளா இருந்தா சரியா வராது, அதுக்காக கல்யாணம் பண்ணேன்னு ரசூல்லாட்ட அவர் சொல்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிக்கிறாங்க. அது பெண்ணுடைய இதெல்லாம் விரும்பி செய்யணுங்கிறது விளங்குதா இல்லையா? கட்டாய கடமை இல்ல. இது இதுக்காக வேண்டியெல்லாம் எதிர்பார்த்து என்ன செய்யலாம், ஒரு கல்யாணம் பண்ணலாம் என்பது என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும். யார் யாருக்கு எந்த ஒரு தன்மை எல்லாம் கொடுத்திருக்கிறானோ அதுக்கு தகுந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையில் பெண்களுக்கு தான் அந்த கவனிக்கக்கூடிய தன்மை இயல்பாகவே இருக்கிறது. அவங்க தான் வீட்டுல இருப்பார்கள், ஆம்பளை வீட்டுல இருக்க மாட்டான். அதனால வந்து அவங்க தான் அந்த எல்லா எல்லா நேரத்திலும் இருக்கக்கூடியவர்களா இருக்கிறதுனால நல்ல அவங்கள்ட்ட இறக்கம், அவங்கள்ட்ட பொறுமை, அந்த குழந்தைகள் மீது அன்பு செலுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால அதை வந்து அவங்க இழுத்து போட்டு செய்வார்களே ஆனால் அது சிறந்ததாக இருக்கும். ரூல் பேசினா ரெண்டு பக்கம் பேசிடுவாங்க. ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து நகைகள்லாம் நிறைய போட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் சொத்தை பங்கிடும் பொழுது இதையும் கணக்குல வச்சுக்கலாமா, நீ இந்த நகையை வாங்கிட்டியே அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்கிறாங்க. இது நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா முதல் கேள்வி, அதற்கான பதில் இதற்கான பதில் அடங்கி இருக்கிறது. அதுல என்ன கேட்டா என்ன நம்ம சொன்னோம், சொத்தை உசுரோட இருக்கும்போது கொடுப்பதாக இருந்தால் சமமா தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை இருக்குன்னு சொன்னா அப்ப பொம்பளை பிள்ளைக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா ஆம்பளை பிள்ளைக்கு என்ன செய்யணும், அவனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ரூபாயை கொடுக்கணும். அப்படி கொடுப்பது இல்லை சமூகத்துல. ஆனால் அது எப்ப நமக்கு பிரச்சனை இல்லாம ஆயிரும், அந்த ஆம்பளை பிள்ளை கூட்டி வச்சுக்கிட்டு இந்த தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், அது இன்னொரு வீட்டுக்கு போகுது, அதனால சந்தோஷமா இருக்கட்டும், அது மனப்பூர்வமா ஒத்துக்கிறீங்களாப்பா அப்படின்னு கேட்டுதான் அதை கொடுக்கணும். அப்படி சம்மந்தப்பட்டு தான் கொடுக்குறாங்க. இருந்தாலும் ஃபார்மாலிட்டிக்கு நம்ம என்ன செய்யணும், பிள்ளைகள்ட்டையும் பெண்ணுக்கு நகையை கொடுக்கும் பொழுது ஆம்பளைக்கும் அதே அளவுக்கு உங்களுக்கு கொடுக்க வசதி இருந்தால் கொடுங்க, கொடுக்க வசதி இல்லை பெண்ணுக்கு தான் கொடுக்கணும், வேற சமூகத்துல வேற வழி இல்லை அப்படின்னு நீங்க நினைத்தீர்களே ஆனால் இருக்கிற ஆம்பளை பிள்ளை எல்லாம் கூப்பிட்டு அவங்கள்ட்ட புரிய வைத்து அவனே போட்டு தங்கச்சின செய்யத்தானே செய்வான், அவனுடைய அன்பால முகபத்தினால என்ன செய்வான், அதை ஒத்துக்கிறவான். ஒத்துக்கிட்டான்னு சொன்னா இந்த பெண்ணுக்கு மட்டும் கொடுத்தது வந்து அன்பளிப்பாகி விடுகிறது. தகப்பன் பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து கொடுத்த அன்பளிப்பாயிருது, பாரபட்சமா நீங்க நடத்துனீங்கன்னு வராது. இது முடிந்து விட்டது, மூத்தா போயிடுறீங்க.
மூத்தா போன பிறகு சொத்து பிரிக்கிறேன்னு வரும் பொழுது உசுரோட கொடுத்த எந்த ஒன்றையும் சொத்து பிரிக்கும் போது கழிக்க கூடாது. உயிரோட கொடுக்கும்போது கொடுத்தது கொடுத்தது அவ்வளவுதான். இறந்த பிறகு பிரிக்கும் பொழுது யாருக்கு என்னத்தை நீங்க கூட கொடுத்தாலும் சரி கொடுக்காம இருந்தாலும் சரி அது கணக்கில் எடுக்கப்படாது. இறந்து போன பிறகு சொத்து இவ்வளவு இவ்வளவு ஆளுக்கு இருக்கிறாங்க, அது மட்டும் தான் கணக்கு. அதனால அந்த பெண்ணுக்கு கோடி ரூபாய்க்கு நகையை போட்டிருந்தாலும் சரி, இவர் இறந்துட்டாருன்னு சொன்னா அவருடைய சொத்துல ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன இருக்கிறது? மகள்ங்கிற முறையில என்ன உரிமை அந்த உரிமை அவளுக்கு உண்டு. மகன்கிற முறையில என்ன உரிமை அந்த உரிமை இவருக்கு உண்டு. உயிரோட இருக்கும்போது கொடுத்ததை கழித்துக் கொள்ளக்கூடாது. உயிரோடு இருக்கும்போது என்னத்தை கொடுத்தாலும் அது முடிந்து விட்டது. சொத்து பங்கு என்பதை செத்த பிறகுதான் வரும். சாவும் போது என்னத்தை ஒருத்தர் விட்டுட்டு போறாரோ அதைத்தான் பாகம் பிரிக்கணும். அதுல கண்டிப்பா பெண்களுக்கு என்ன இருக்கு, நகை நட்டு போட்டிருந்தாலும் சரி, மார்க்க விரோதமான டௌரிங்கிற முறையில பல லட்சங்கள் கொடுத்திருந்தாலும் சரி, அவங்களுக்கு வீடு வாசல் நாலு வீடு வாசலை எழுதி வச்சிருந்தாலும் சரி, அதெல்லாம் உயிரோடு கொடுத்த அன்பளிப்பாகிவிடும். மரணத்திற்கு பிறகு கொடுப்பதை அது தடுக்காது. அதே மாதிரி கொடுக்கணும். ஆனா சமூகத்துல கொடுக்கறது இல்ல. உனக்கு தான் வாப்பா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களா, அதனால இந்த வீட்டை எங்களுக்கு தந்துரு அப்படிதான் ஆம்பளை சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது சட்டம்.